சீமான் அண்ணே இந்த மூட்ல தான் இருக்காப்புல. நீதி நியாயம் ஜெயித்தது. அதாவது உச்ச நீதிமன்றத்தோட அந்த தீர்ப்பை நான் வழிமொழிகிறேன். அந்த இடைக்கால தடைன்னு ஒன்று போட்டாங்க இல்லையா, அதுக்காக அண்ணே ஆனந்தத்தில் மேலையும் கீழையும் குதிச்சுக்கிட்டு இருக்காப்புல. உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு உன் லட்சணம் என்னன்றது நல்லாவே தெரியும். அதனால தான் உன்னைய விடமாட்டேன், இவன் இதே வேலையா திரிகிறா, விடக்கூடாதுன்னு சொல்லி அதை தீர விசாரிக்க சொன்னது. ஆனால் வெளியூர்காரங்களுக்கு உடைய பற்றி விவரம் தெரியாதுல்ல. ஆனால் தெரியும், ஏன்னா அவங்க இன்னும் விசாரிக்க ஆரம்பிக்கலை. விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கய்ய, எத்தனை விளக்கமாறு பிய்யும்னே தெரியாது. அந்த அளவுக்கு கவுண்டு வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிய்ய பிய்ய அடிப்பாங்க. இப்போ அண்ணன் எந்த லெவலில் இருக்காப்புலன்னா, அவரை தூக்கி கொண்டு போய் வச்சு அவரை நம்பிக்கை துரோகம் பண்ணி அவரை கற்பழிச்சிட்டாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அண்ணன் இப்போ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த சொல்கிறாருல, பையனுக்கு விவரம் தெரியுது, பொண்ணுக்கு விவரம் தெரியுது, உன்னைய பற்றின விவரம் இப்போ தான் எல்லாருக்கும் தெரியுது. அதுக்காக இப்போ வெளியில் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டா என்ன? அன்னைக்கு சட்டையை கழட்டி போட்டு சங்கிலியோட ஆடணுமே, அன்னைக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ அண்ணன் சொல்லியிருக்காப்புல தடை வரவேற்கிற, அது தடை இல்லைன்னே, உனக்கு சுப்ரீம் கோர்ட்டு வச்ச வடை, அந்த வடையில நீ வாயை வைக்க கண்டிப்பா வச்சுட்ட. ஆல்மோஸ்ட் சுப்ரீம் கோர்ட்டையே எதிர்த்து ஒரு சொல்ல அண்ணன் சொல்லிட்டாப்புல, அதுல நீ வாயை வச்சுட்டியல, உன்னைய காய வச்சு அடிக்கிறதுக்காகத்தான் அந்த 2 மாசம் அப்படின்னு வெளியில இருக்கிறவங்க பேசிக்கிறாங்கன்னு எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு தெரியுமா? ஏன்னா எங்கள் அண்ணன் எவ்வளவு எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ணனோட எமோஷ்னலை இவங்கெல்லாம் எப்படியெல்லாம் நக்கல் பண்ணுறாங்க தெரியுமா? ஆனால் உண்மையிலே சுப்ரீம் கோர்ட்டு அண்ணனுக்கு ஆதரவாக இருந்துச்சா இல்லை அண்ணனுக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக இருக்குதா? பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், லா கூத்தடி கோபி. சீமான் ஒரு அப்பாவி. சீமான் மேல அபாண்டமா ஒரு பழிய விஜயலட்சுமி சுமத்திட்டாங்க. விஜயலட்சுமி சுமத்தின எந்த ஒரு குற்றமும் சீமான் மேல நிரூபிக்கப்படலை. அதனால் இந்த கோர்ட் சீமானை நிரபராதி என கூறி விடுவிக்கிறது அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்த மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது தீர்ப்பு இல்லை, உங்க விசாரணையை தள்ளி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். என்ன நடந்துச்சு மேலன்னா, அதாவது ஜென்ரலாக வெளியிலேருந்து நம்ம பார்க்குறப்போ இது தடை, சீமானுக்கு ஆதரவாக இப்படி ஒரு தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணனுக்கு ஆதரவாகவும் இந்த தீர்ப்பு வரல, அண்ணனுக்கு எதிராகவும் தீர்ப்பு வரல. உன் பிரச்சனையை நீ பேசி முடிச்சுக்கிறதுக்கு உனக்கு 2 மாதம் டைம் கொடுத்துருக்கேன்.
இதுக்கிடையில நீ என்ன பேசணுமோ பேசி அதை சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணிக்க, இல்லை உன்னைய சட்னி ஆக்கிருவேன்றது தான் அந்த தீர்ப்போட இது. அது 2 மாதம் அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எதிர் மனுதாரர் அதாவது விஜயலட்சுமி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க. ஏன்னா இது ஒன் சைடாக போனது தான். இங்கேருந்து விஜயலட்சுமி தரப்பில் எதுவுமே வந்து அங்கே இது வரைக்கும் பதிலும் சொல்லலை, எதிர் மனுவும் போடலை, இவங்களா போய் போட்டது. அதனால ஒரு மனு தான் ஒன் சைடாக தான் இந்த கேஸு சுப்ரீம் கோர்ட்டில் போய் உட்கார்ந்துருக்கு. இந்த மனுவை பார்த்த அவங்க ஓகேப்பா இதெல்லாம் சரியாக இருக்குது, இருந்தாலும் எதிர் தரப்பு என்ன சொல்லுதுன்றதை கேட்டுக்குவோம், அதே நேரத்தில் இதுக்கு ஏதாச்சும் ஒரு செட்டில்மெண்ட்டு இருக்கா, வழி இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வழக்கறிஞர் அதுக்கான நாங்கள், அதான் அண்ணனோட வழக்கறிஞர், அதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுக்கான வேலைகளையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி அங்கே சொல்லியிருக்காராம். எங்கே சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே சீமானன் என்னன்னு சொல்லியிருக்காரு, சமரசமா எனக்கும் அதுக்குமா, ஏன் சம்சாரத்தில் கூட நான் சமரசமாக போக மாட்டேன், இவ யாரு அப்படின்ற ரேஞ்சுக்கு என்னாலெல்லாம் போக முடியாது, சமாதானன்ற பேச்சுக்கு இடம் கிடையாது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். கோர்ட்டு இதுக்கு சமாதானமாக போகிறதுக்கு என்ன வழி அப்படின்றதான் கேட்க சொல்லியிருக்கு. அது வரைக்கும் அதாவது இவங்க 2 பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா காவல்துறை இதில் விசாரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது கோர்ட்டு சொன்னது. ஒருவேளை அதுக்கப்புறமும் இந்த ஸ்டேட்டஸ் வேற எப்படி இருக்கு, ஏன்னா எதிர் மனுதாரர் என்ன சொல்றான்றதை பார்க்கணும், அதுக்கப்புறம் இதுல வேற ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா சால்வ் ஆகிறதுக்கு அப்படின்றதையும் பார்க்கணும். ஒருவேளை இதையெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நம்ம எடுத்துக்குவோம். இதில் முக்கியமாக இன்னொரு விஷயத்த அண்ணன் சொல்லியிருக்கார். என்ன சொல்லி, அதை மனுவில் சொல்லியிருக்காங்க அண்ணன் தரப்புல, இது திமுகவின் பழிவாங்கும் நடவடிக்கை. அரை நிர்வாணமா நின்று அண்ணி கூட ஜல்சா பண்ணது யார்? அந்த வீடியோல இருக்கிறது நீங்க இல்லைன்னு சொல்ல போறீங்களா? கோச்சுகள்லாம் கூடாது, இதுல கோவப்படுறதுக்கு வேலையே இல்லை. கோதாவில் இறங்கி விளையாண்டது நீங்க, இப்போ கோர்ட்டில் போயிட்டு வாதாடுறது நீங்க. இந்த கேஸை வேண்டாம். அதாவது அண்ணன் ஆரம்பத்துலேருந்து நிறைய சொல்லியிருக்காரு, இதே கேஸ்லேயே எனக்கு இவளை யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜயலட்சுமி அக்காவை. எனக்கு இவளுக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது சொன்னது சீமான் அண்ணன். அதுக்கப்புறம் 6 மாதம் இவெல்லாம் ஒரு ஆளா, இப்படியே சொன்னார். இதெல்லாம் ஒரு ஆளுண்டி, இவ பேசுறதெல்லாம் என்கிட்ட வந்து நீ கேட்கலாமா? நான் ஒரு லட்சியத்தை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னைய கொண்டு போயிட்டு லட்சுமியோட கோத்து விட்டுக்கிட்டு இருக்கியலே, இதெல்லாம் நல்லா இருக்கா? என்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்கலாமா தம்பி அப்படின்னு அங்கே கேட்டவர். அதுக்கப்புறம் நான் 6 மாதம்தாங்க இருந்தேன், 6 மாதம்தான் அவங்க கூட இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது. அதுக்கப்புறம் அண்ணன் நான் என்ன enjoy with no responsibility, Periyar கொள்கையோடு இருந்தேன். இழுகிறாப்புல, உனக்கு தான் பெரியாரை பிடிக்காது, பெரியாருக்கு ஆப்போசிட்டில் உள்ளவன் தானே நீ. அவர் சொன்னு உனக்கு வேணும்னா எடுத்துக்க, அது என்ன பிச்சு பிச்சு எடுத்துக்கிறிய பெரியார, வேணும்னா முழுசாக எடுத்துக்க, இல்லாட்டி முழுசாக விட்டுரு, உனக்கு வேணும்னா வச்சுக்க, வேணாம்னா தூக்கி போட்டுருவியா என்ன? அதுக்கப்புறம் கடைசியாக அல்டிமேட்டு இதுதான், அவங்க ஒரு பாலியல் தொழிலாளி விஜயலட்சுமி அவர்கள். எமோஷ்னலாக வேறு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. என்னை லவ் பண்ணுறேன்னாப்லையே, என்னை லவ் பண்ணுறவளா இருந்தால் இதெல்லாம் பண்ணுவாளா, இதுக்கு பேர் லவ்வா? பாலியல் தொழிலாளினா நீ கூட இருந்ததை ஒத்துக்கிறியா? 6 மாதமாக நீ கான்ட்ராக்டில் இருந்தியா, அவங்க கான்ட்ராக்டில் இருந்தா அப்படின்ற கேள்வியெல்லாம் வரும்னே. அதுக்கெல்லாம் நம்ம தயார். இப்போ இதெல்லாம் கோர்ட்டுக்கு போய் கேட்போம். ஏன்னா நீங்கள் பேசுனது ஒவ்வொன்றும் ரெக்கார்டடு. எவனோ ஒருத்தன் பேசி எதுலேயோ ரெக்கார்ட் பண்ணதில்லை, நீங்களே நேரடியாக கொண்டு வந்து கொடுத்த வாக்கு மூலம். கேஸு இன்னும் முடியலை. இதுக்கடையில் டீலு வேற பேசுகிறேன்னு இருக்காங்க. என்ன டீலு பேசுகிறாங்கன்றது தெரில. திமுக உங்களை பழி வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தா எப்போ வந்தாங்களோ அப்பயே இந்த வேலையை பார்த்து விட்டு உங்களை முடிச்சு விட்ருக்கலாம். இல்லை உண்மையில் அப்படி ஒரு பழி உங்களை நீங்கள் தான் நினச்சிக்கிறீங்க, நாம் திமுகவுக்கு நாம் மட்டும்தான் எதிரி, ஆளாளுக்கு நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி அதாவது அந்த இடத்த கொஞ்சம் ஹையராக ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் அதை நோக்கி நம்ம கொஞ்ச நாளும் போகலாம், மூவ் ஆகலாம். நீங்கள் உங்களை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அவங்க உங்களை எதிரியாக நினச்சாங்களா? நீங்கள் அதாவது அண்ணன் மேலே இது விஜயலட்சுமியோட கேஸு மட்டும்தான் கோர்ட்டு வரைக்கும் போயிருக்கு. இன்னும் நிறையா இருக்குன்றாங்க, ஏகப்பட்டது இருக்குன்றாங்க. ஒன்றும் இல்லை, லங்காவில் போய் கேட்டோம்னா தெரியும், அங்கே இருக்கிறவங்க கதை கதையாக சொல்கிறாங்க. அங்கேயே 2-3க்கு அங்கே போயிட்டு வாங்கின அடி வாங்கின கதையெல்லாம் இருக்குன்றாங்க, ஏமாற்றி காசு வாங்கின கதையெல்லாம் இருக்குன்றாங்க, சொல்கிறாங்க. எல்லாமே கதையாக தான் இருக்குது. ஆனால் எதுவுமே வந்து கவனத்துக்கு வந்ததில்லை இது வரைக்கும். கதையாகவே போயிட்டு அண்ணன் சொல்கிற மாதிரியே தான். அதனால் அதையெல்லாம் யாரும் கண்டுக்கிறதே இல்லை. இப்போ அண்ணன் மேலே அண்ணனுக்கு ரொம்ப இப்போ எமோஷன் ஆகுது. எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே கனிமொழி அக்காவை பார்த்து அண்ணன் நிறைய கேட்டாப்புல, டிடிவி அண்ணன் சொல்கிறாரு, எப்படித்தான் இவ பக்கத்தில் இருந்து பொம்பளை பிள்ளையெல்லாம் நிற்கிதோ, இந்த போய் காது ஊதுற மாதிரி இப்போ எப்படி தான் தாங்கிட்டு நிற்கிதுன்னு தெரியலையே. அண்ணன் இங்கே டிடிவி அண்ணன் கேட்குறாப்புலப்பா. அதாவது ஒரு தனி ஒரு மனுஷனாக நாம் வந்து நார்மலாக இருக்கிறவன்கிட்ட போயிட்டு இந்த பேச்செல்லாம் நம்ம பேசுவாங்க, நம்ம கேட்போம். ரோட்டில் ஒருத்தன் கத்துறான்னா அதை நம்ம மட்டும் கடந்து போயிடுவான். ஆனால் நீங்கள் இப்படி பேசலாமான்றது எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அண்ணன் பதட்டத்தில் பேசுகிறாப்புல. ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் 2-3 முறை இந்த அம்மா வந்து நடிகை வந்து வாபஸ் வாங்கிருச்சு. விஜயலட்சுமி வாபஸ் வாங்கினதை இவங்க தான் வலுக்கட்டாயமாக மறுபடியும் கொண்டாந்து என் மேலே வழக்கு திணிக்கிறாங்க. யார் உத்தரவாதம்? அந்த அம்மா ஒவ்வொன்றும், அதாவது அவர் என்னை யாரும் தெரியலன்னு தான் அந்த ஃபோட்டோ வீடியோவெல்லாம் ரிலீஸ் ஆச்சு. வரிசையாக அந்த அம்மா விடாமல் போயிட்டு அந்த அம்மா வீடியோ போட்டதை எடுத்து பாருங்களேன், எல்லாமே பதிவில் இருக்குது. எப்போலேருந்து உங்களை அந்த அம்மா விரட்டிக்கிட்டே இருந்திருக்கு. நீங்கள் எவ்வளோ நாள் ஆஃப் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ பேரை பஞ்சாயத்து கொண்டாந்துருக்கீங்க, எப்படியெல்லாம் அதை சைலண்ட் பண்ண ட்ரை பண்ணீங்க, நீங்கள் அதுக்கு உங்கள் கட்சியில் எப்படியெல்லாம் சமரசமாக போனீங்க, ஆட்சியில் இருந்தவங்க கூட எப்படியெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணீங்க, இது அத்தனை ஒன்று ஒன்றா இருக்குது. இது வரைக்கும் அந்த அம்மா எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்கு, ஆனால் முடியலை. இப்போ ஒரு லெவலுக்கு மேலே போனதுக்கப்புறம் அண்ணன் அந்த விக்டிம் கார்டை ப்ளே பண்ணுவாங்கல்ல, அவங்களே எவன் தப்பு பண்ணானோ அவனை குற்றவாளியாக இல்லாமல் அவனை ஏதோ ஒரு பாவப்பட்ட ஜென்மமாக நினச்சி நம்ம பரிதாபப்படுற அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணுவாங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸை தான் அண்ணன் இப்போ நம்ம முன்னாடி பண்ணிக்கிட்டு இருக்கார். இது ஒரு பர்சனல் பிரச்சனை. உண்மையிலேயே இது வந்து ரொம்ப சாதாரணமாக முடிக்கப்பட வேண்டிய பிரச்சனை. ஆனால் அண்ணன் இத்தனை நாள் வரைக்கும் அதை என்னமோ இதெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுதுன்ற லெவலுக்கு அதை வந்து விட்டு வச்சிருந்தாப்புல. ஏன்னா அவருக்கு மேலே இருக்கிறவங்க கொடுக்குற தைரியம், நீ என்னடா கவலைப்படாதடா, உன்னைய உன் மேலே கையை வைக்க விட்டு நம்ம வேடிக்கை பார்த்துருவோமா, நீ மாட்டுக்கு உனக்கு நான் சொன்னதை மட்டும் செஞ்சுக்கிட்டே இரு, உன் பக்கத்தில் யாருமே வர விடாத அளவுக்கு உன்னைய நான் கேட்டு போட்டு காப்பாற்றுறேன். இதுதான் அந்த நம்பிக்கையில் அண்ணன் எவ்வளவோ விளையாண்டுருக்கா. ஆனால் இப்போ இவங்க அதாவது அண்ணன் சொல்கிறபடி இங்கே கொடுத்து இதை ப்ரெஷர் போட்டு பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. இப்பயுமே அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு இவன் வந்து இல்லைன்றது வேற, ஆனால் இவன் என்னையே தப்பாக சொல்லிவிட்டான்றது தான் பிரச்சனை இங்கே. இப்போ அந்த அக்கா வந்து அழுதுகிட்டே வீடியோ போட்டிருக்கு. இதை ஒரு இப்போ நீங்கள் கொடுக்குற அந்த இதையும் அந்த செட்டில்மெண்ட்டுன்னு ஒன்று சொல்கிறீங்கள, அதையும் அவங்க வாங்குறது வாங்காததும் அவங்க இஷ்டம். ஆனால் இவ்வளோ தூரம் பேசுனதுக்கு அப்புறம் அதை வாங்கினான்னா அது அவங்களுக்கு அசிங்கம். இப்போ ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி கூட இந்த சமரசம் சமாதானம் இந்த பேச்சுக்கெல்லாம் அழகாக போயிருக்கலாம்.
இப்போ என்ன ஆச்சுன்னா கோர்ட்டுக்கு, அதாவது இப்போ இந்த கோர்ட்டு இந்த கேஸ் இந்த புலன் விசாரணை போச்சு இல்லை, அதைத்தான் வந்து ஆக்சுவலி அதையுமே அதை மாட்டுக்கு விசாரணை ஒரு பக்கம் நடக்கட்டுமே அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒருவேளை அந்த விசாரணை நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த விசாரணை இதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். இதை வந்து மேற்கொண்டு கிளப்பி விட ரெண்டு பேரையும் வந்து அந்த டிஸ்டன்ஸை வந்து அதிகப்படுத்துமே தவிர அதை க்ளோஸ் பண்ண வைக்காது. அண்ணனோட வழக்கறிஞர் டெல்லியில் நாங்கள் சமரசமாக போகிறதுக்கான அந்த ஏற்பாடுகளை பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றது அங்கே சொல்கிற அதே நேரத்தில் அண்ணன் இங்கே சமரசத்துக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. அண்ணன் சொன்ன வார்த்தைகள் இது அத்தனையும். இப்போ இறக்கி அண்ணன் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்கல்ல, எங்களுக்கு அவங்கள நினச்சாதான் பயமாக இருக்கும். இது அண்ணனோட பொலிட்டிக்கல் வியூவை எப்படி கொண்டு போவோம் அதெல்லாம் அடுத்த பிரச்சனை அடுத்து. ஆனால் ஒரு பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மையா பொய்யான்றது சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிடும். இங்கே ஆல்ரெடி ஹைகோர்ட்டு சொல்லிருச்சு. அதனால தான் அந்த வழக்கை அவங்க வந்து தீவிரமாக விசாரிக்கணும்னு போயிட்டாங்க. இங்கே இன்னும் விசாரிக்கவே ஆரம்பிக்கலை. நல்லா தெரிஞ்சுங்க, விசாரிக்கவே ஆரம்பிக்கலை. அதாவது இந்த பிரச்சனையை முதல்ல கோர்ட்டு என்ன பண்ணுன்னா முடிஞ்ச அளவுக்கு இவங்க எந்த ஒரு கேஸையும் சமரசமாக முடிச்சு வைக்க பார்க்கும். அது வந்து கிரிமினல் கேஸாக இல்லாத வரைக்கும் இந்த மாதிரி சின்ன இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் கேஸு, சிவில் கேசஸ்லாம் இருக்கு இல்லையா, முடிஞ்ச வரைக்கும் சமாதானம் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, கல்யாணம் ஆகிறவங்க விவாகரத்துக்கு போனாலும் அந்த விவாகரத்து மேட்டரை அவ்வளவு சீக்கிரம் முடிச்சிட மாட்டாங்க. எவ்வளோ தூரம் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கலாம், பிரச்சனை இல்லாமல் இந்த விஷயத்தை முடிக்கலாம். அதுக்கே எப்படின்னா அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு ரெண்டு பேருக்கு வயசு ஆயிடுச்சு, 50க்கு மேலே ஆயிடுச்சு. இதை போயிட்டு நம்ம எடுக்கணுமா? அந்த கேஸெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இது இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு ஒரு ஓப்பன் டாக்கா அண்ணன் ரொம்ப சரளமாக கொடுத்துருக்காப்புல. எந்த அளவுக்கு வந்து கூச்சப்படாமல், அதாவது ஒரு ரொம்ப தெரிஞ்சவங்க ஒரு பெரியவங்க மத்தியிலேயே உட்கார்ந்து பேசக்கூடிய விஷயங்களை அண்ணனை ஃபாலோ பண்ணுற எவ்வளவு சின்ன பசங்க உட்கார்ந்துருப்பாங்க. இப்போ இவரோட மெத்தடை நாளைக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னு வைங்க, அவரோட ஃபாலோவர்ஸ் என்ன தப்பு, இருக்கிற வரைக்கும் இருப்போம், இல்லைன்னா பிச்சுட்டு அறுத்து விட்டு ஓடிடுவோம், சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு நியூஸு, இந்த அம்மா பல முறை அந்த கருக்கலைப்பு பண்ணதால அண்ணனால கருக்கலைப்பு நடந்துச்சுன்றாங்க. அந்த அம்மாவோட கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக இருக்குது, இப்போ கர்ப்பப்பையை எடுக்கணும்னு இருக்காங்களாம். இப்போ இது ஒன்றும் அந்த இப்போ விஜயலட்சுமிக்கு நம்ம ஒன்றும் பேசி நியாயத்தை வாங்கி கொடுக்க போகிறதெல்லாம் கிடையாது. ஆனால் தான் பண்ண தப்பை ஒரு பெரிய இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை பண்ணி விட்டு ஒன்றுமே பண்ணலை, இதெல்லாம் என்னடா பெரிய விஷயம்னு சொல்லி ஊருக்குள்ளே ஒருத்தன் திரியிறான்னா அது தப்பு தான். இப்போது அந்த ஞானசேகரன் ஒருத்தன் மாட்டினால அண்ணா யூனிவர்சிட்டியில், அவனுக்கும் அண்ணன் சீமானுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த ஞானசேகரன் சம்மதம் இல்லாமல் பண்ணிட்டான், இவன் சம்மதத்தோடு பண்ணியிருக்கான். இல்லைப்பா, அப்படித்தானே கணக்கு வரும், அந்த கணக்கு அப்படித்தான் வரும். அண்ணன் வந்து எந்த விதத்துலையும் இதை அண்ணனோட உறுதியை பாதிக்கலைன்றது நல்லா தெரியுது. ஆனால் ஏன்னா இப்பயும் சொல்கிறாரு, 2026 நாங்கள் ஆட்சி அமைப்போம். அண்ணன் சொல்கிறாருப்பா, ஆட்சி அமைப்பியலோ இல்லை அண்ணிக்கிட்ட போயிட்டு விழுந்து கிடப்பியலோ அதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் இப்போதைக்கு இந்த 2 மாதத்தில் அவங்கள விஜயலட்சுமியை சரி கட்டுறதுக்கான எல்லா வேலையும் அவங்க வெளியில் வேணால் வீராவேசமாக பேசலாமே தவிர உள்ளுக்குள்ளே, ஏன்னா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் விஜயலட்சுமி அவர்கள் ஒரு வேளை இங்கே கொடுத்த அதே ஆதாரங்கள் வாக்குமூலங்கள் அங்கே போய் கொடுத்தா நல்லவன் மாதிரியே பேசினியேப்பா, உன்னைய நம்பி நான் 2 மாதம் வேறு டைம் கொடுத்தேனப்பா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சுற்றி சுற்றி அடிக்கும். ஒருவேளை இப்போ ரெண்டே விஷயந்தான். ஒன்று, விஜயலட்சுமி அக்கா சமாதானமாக போயிட்டு மறுபடியும் இந்த கேஸை வாபஸ் வாங்கணும். ஆனால் இந்த தடவை கேஸை வாபஸ் வாங்கிட்டா இதுக்கப்புறம் அக்கா யார் பேசினாலும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. என்ன கத்துனாலும் ரோட்டில் புரண்டு அழுது, தீ மிதிச்சு, அதை எங்கேயாவது குதிச்சு, தீ குளிச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒருவேளை அக்கா ஸ்ட்ராங்காக நின்று இவன் தான் இந்த பஞ்சாயத்தில் நம்ம விஜயகுமார் மாதிரி அந்த இது நாட்டாம பஞ்சாயத்து இருக்கும்ல, அந்த மாதிரி இவர் தான் இதுதான் என்னை நம்பி ஏமாற்றி இப்படி என்னை இந்த நிலைமையை கொண்டு வந்து நடுத்தருவில் விட்டுட்டு போயிட்டாப்புல, எனக்கு ஏதாச்சும் பண்ண சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த செட்டில்மெண்ட்டுக்கு வரும். இனிமேலுக்கு போயிட்டு வாழ்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை, அந்த செட்டில்மெண்ட்டு உள்ளே வரும். ரெண்டில் எது நடந்தாலும் அண்ணன் சீமானுக்கு சாதகமாக இருக்காதுன்றது உண்டு. ஆனால் இதுக்கு வந்து ஜெயில் கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் சந்தேகம்தான். பட் ஆனால் அண்ணன் செஞ்ச தப்பு வெளியில் வருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வெளியில் வரும். பார்ப்போம் 2 மாதம் கழிச்சு. நன்றி.